Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேறியது என் செல்லமே. இதோ உன் இரண்டு ஆசைகளில் ஒன்று நிச்சயமாக நிறைவேறும். யாரிடமும் சொல்லாமல் தனியாக நான் சொல்வதை கேள். இது உனக்கான பாபாவின் அருள் வாக்கு. நீ பல்வேறு பிரச்சனைகளோடு போராடி கொண்டிருக்கிறாய், அப்படித்தானே? இந்த போராட்ட வாழ்க்கையிலிருந்து ஒரு நிமிடமாவது நிம்மதி கிடைத்து விடாதா என்று ஏங்கி தவிக்கின்றாய். சந்தோஷமான ஒரு நொடி கிடைத்து விடாதா என்று தத்தளித்து கொண்டிருக்கிறாய். இந்த பரந்து விரிந்த உலகில் உனக்கான சந்தோஷம் எதுவுமே கிடைக்கவில்லை என்று மனம் குமுறிக் கொண்டிருக்கிறாய். நிம்மதியற்று நிலைகுலைந்து அழும் உன்னோடு உன் சாயப்பா அருகில் வந்து பேசுகிறேன். இந்த நல்லதொரு காலை பொழுதில் உனக்காகத்தான் இதை உனக்கு அருள்பாலிக்கிறேன். நிம்மதியாக நான் சொல்வதை தவறாக தவ தவறாமல் கேள் என் சொல்லமே. கண்களை மூடி அமைதியாக கேள். நிச்சயம் நீ எதிர்பார்த்த உடனடியான மாற்றம் சர்வ நிச்சயமாக கிடைக்கும். இந்த நல்லதொரு காலை பொழுதில் எல்லோருக்கும் நல்லதை நினைத்து நல்லதை செய்யும் உன்னை யாரும் பாராட்டவில்லை என்றாலும் பரவாயில்லை. ஆனால் யாரும் சுயநலா சுயநலவாதி என்று கூறுகிறார்களே, அதையும் நினைத்து உன் மனம் புண்பட்டு கிடக்கிறது. என் செல்லப்பிள்ளை சுயநலவாதியாக இருந்ததில்லை என்று உன் அப்பாவுக்கு நன்கு தெரியும். நீ ஒருபோதும் தனக்கு மட்டுமே நல்லது நடக்கணும் என்று நினைத்தது என்னிடம் கேட்டதும் கிடையாது. அப்படி இருக்கும் பட்சத்தில் காலத்தின் கணக்கும் கணக்குப்படிதான் அனைத்தும் நடக்கும். அந்த காலமே உனக்கு நிச்சயமாக சந்தோஷம் கொடுக்கும் நாள்தான். இன்று உனக்கு பெரிய மாற்றம் நிகழ்ந்து சீரும் சிறப்புமாக வாழப்போகிறாய். இந்த நல்லதொரு காலை பொழுதில் உன் காத்திருப்புக்கும் பொறுமைக்கும் சேர்த்து நீயே எதிர்பாராத பெரிய பரிசாக உனக்கு இந்த சாயப்பா உனக்கு கிடைக்கப் போகிறேன், பரிசளிக்கப் போகிறேன். பெற்றுக்கொள்ள தயாராக இரு. நீ எவ்வளவு நன்மைகளை செய்துள்ளாய் என்பதை எல்லோரும் புரிந்து கொள்வார்கள். அந்த நேரத்தில் அதற்கான காலம்தான் கனிந்து வந்துவிட்டது. இனி உன் வாழ்க்கையில் எல்லாமே நல்லதாகவே நடக்கப் போகிறது. ஒரு குறையும் இல்லாமல் சகல ஐஸ்வரங்களையும் அள்ளி கொடுக்கப் போகிறேன். அனைவரும் வியக்கும் வகையில் நீ பெரிய உயர்ந்த நிலைக்கு செல்லப் போகிறாய். நாம் எவ்வளவு தீமைகளை விளைவித்து அவன் வளர்ச்சியை தடுத்தோம். ஆனால் அது அவையை எல்லாவற்றையும் எதிர்த்து வெற்றி பெற்று விட்டானே என்று உன் எதிரிகளே வியக்கும் வகையில் உன்னை வாழ வைக்கப் போகிறேன்.
உன் மனதில் உள்ள பாரங்கள் எல்லாம் சிறிது சிறிதாக குறையப் போகிறது. உன் வறுமைகள் எல்லாம் வந்த வழியை பார்த்து ஓடப்போகிறது. உன் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். மாங்கல்ய பாக்கியம் தேடி வரும். ஆம் செல்லமே, கூடிய விரைவில் புத்திர பாக்கியமும் கிடைக்கும். நீ ஆசைப்பட்டது போலவே நீ ஆசைப்பட்டவருடன் மன வாழ்க்கை அமையும். நான் உனக்கு கொடுத்த சத்தியமான வார் கொடுத்த வார்த்தைகளும் வாக்குகளும் நிச்சயமாக பலிக்கும். அப்படி நடக்கவில்லை என்றால் என் ஆலயம் வந்து என் முகத்தை பார்த்து கேள்விகள். என் வாக்கை காப்பாற்ற நான் என்றும் மறந்ததில்லை. வாழ்க்கையை பற்றி வீண் பயத்தை உதறி தள்ளிவிட்டு நிம்மதியாக இரு. அனைத்தையும் நான் பார்த்து கொள்கிறேன். ஆம் செல்லமே. ஆகவே போராட்டமே இல்லாத வாழ்க்கை சுவாசமற்ற உடலுக்குச் சமம். எனவே உன் போராட்டங்கள் எல்லாம் பலன் தரும் காலம் வந்து விட்டது. இத்தனை நாட்கள் இத்தனை மாதங்கள் நீ போராடி சலித்து விட்டாய். உன் இத்தனை நாள் உழைப்பிற்கும் உன் இத்தனை நாள் கவலைகளுக்கும் கண்ணீருக்கும் பதில் தரும் காலங்களாகத்தான் இந்த நாள் அமைந்து விட்டது. இந்த நாள் விடியலாக, நல்லதொரு விடியலாக விட்டு வணி விடிந்து விட்டது. என் செல்லப்பிள்ளையே, உனக்கு இனி ராஜயோகம்தான். உன் போராட்டங்கள் ஜெயிக்கப் போகிறது. உன் நல்லதொரு வாழ்விற்கான நல்ல வழிகளை உருவாக்கப் போகிறேன். இதோ உனக்கு வேண்டியதையெல்லாம் வழங்கப் போகிறேன். கஷ்டப்பா கஷ்டப்பட்ட காலத்தில் எல்லாம் தைரியமாக இருந்த என் செல்லப்பிள்ளை இஷ்டப்பட்ட இஷ்டப்படும் காலத்தில் ஏன் கலங்கி நிற்கிறாய்? உன் இஷ்டப்பட்ட அனைத்தையும் உன் கையில் சேர்க்கப் போகிறேன். கவலைப்படாத என் செல்லமே, நீ விரும்பியதையெல்லாம் உன்னிடம் சேர்க்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. சாயப்பா, நான் இருளிலேயே இருக்கிறேன் என்று கவலைப்படாதே. இந்த விடியல் உனக்கான விடியல்தான். ஏனென்றால் இருளும் விடியலை நோக்கித்தானே செல்கிறது. உன் கஷ்டங்களுக்கும் கவலைகளுக்கும் கண்ணீருக்கும் இன்றோடு கடைசி நாள் ஆகிறது. உன் எல்லா கவலைகளும் களைந்து உன் மகிழ்ச்சியான எதிர்காலத்திற்கு வித்திடும் நாளாகத்தான் இந்த நாள் துவங்கியிருக்கிறது. நிறைய நல்லதொரு மாற்றங்கள் வரும் உன் வாழ்வில். உனக்கான எல்லா கவலைகளு கவலைகளையும் களைந்து உன் மகிழ்ச்சியான மகிழ்ச்சியான எதிர்காலத்திற்கு வித்திடும் நாளாகத்தான் இந்த நாள் அமைந்து விட்டது. கவலைப்படாதே. ஆம், உன் வாழ்வில் ஏற்படும் ராஜயோகத்தை நீ அடையப் போகிறாய். உனக்கான வாய்ப்பை நல்லபடியாக பயன்படுத்திக்கொள். உன் இல்லத்தில் நல்லதொரு நிகழ்வுகளும் மங்களகரமான நிகழ்வுகளும் நடக்கும் என் செல்லமே. இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. எந்த ஒரு பிரச்சனையையும் செயலையும் நம்பிக்கையுடனும் நிதானத்துடனும் கையாளும் பண்பை வளர்த்துக்கொள்.
அதே நேரத்தில் யாரையும் நீ துச்சமாக நினைக்கக்கூடாது. உன்னையும் நீ தாழ்த்தியும் கொள்ளக்கூடாது. தேவையில்லாதவற்றை யோசித்து யோசித்து உன் மனதை பாரமாக்கி கொள்ள வேண்டாம். மனதை அமைதியாக வைத்துக்கொள். இந்த சாய்பாபாவின் வார்த்தைகள் மீது முழு நம்பிக்கை வைத்து செயல்படு. நிச்சயம் உனக்கான தடைகளை தகர்த்து வெற்றியடையச் செய்கிறேன். இதோ நான் உன் வழித்துணையாக இருக்கும்போது வாழ்க்கையை பார்த்து ஏன் பயப்பட வேண்டும்? வெற்றிகளெல்லாம் உன் பக்கம் நெருங்கி கொண்டிருக்கிறது என்பதை அறியாமல் வீணாக ஏன் பய பயந்து கொண்டே இருக்கிறாய்? இன்னும் உனக்கு பல அதிர்ஷ்டங்களையும் இன்பங்களையும் பெற வைக்கப் போகிறேன். இதோ உனது வேண்டுதல்கள் எல்லாம் என் நான் கேட்கப்பட்டு விட்டது. அது நிறைவேறியே தீரும். வெற்றி அடையப் போகும் இந்த வேளையில் கலங்கி நிற்காதே. உன் போராட்டங்களில் கூட நீ வெற்றி பெற்று விட்டாய். இனி உனக்கு நடப்பதெல்லாம் நல்லதாகவே இருக்கும். உன் வாழ்க்கையில் நீ முன்னேறி வெற்றி பெறும் காலம் வந்துவிட்டது. இனி நீ எடுக்கும் எல்லா முயற்சிகளிலும் வெற்றி நிச்சயம். உப்பாக இருந்தாலும் சரி, உறவாக இருந்தாலும் சரி, அளவோடு இருந்தால் வாழ்க்கை சொர்க்கம்தானே என் செல்லமே. இதோ நான் சொல்வதை கேளு. நிச்சயமாக உனக்கான வேண்டுதல்களில் உன் ஆசைகள் இரண்டு ஆசைகளில் ஒன்று நிச்சயமாக நிறைவேறும். ஆம் செல்லமே, நான் சொல்வதை கவலைப்படாமல் நிச்சயமாக ஆனந்தத்தோடு கேள். உனக்கான வெற்றி நிச்சயம். எதற்கெல்லாம் நீ காத்திருந்தாயோ அது நிச்சயமாக நடக்கப் போகிறது. மகிழ்ச்சியோடு இரு. உன் வாழ்க்கையில் பெரிய அதிசயங்களும் பெரிய மாற்றங்களும் நிகழப்போகிறது. பிறகு சந்தோஷத்தில் துள்ளி குதித்து எனக்கு நன்றி சொல்ல என்னுடைய ஆலயத்திற்கு ஓடோடி வருவாய். ஆம் செல்லமே, உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.